வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் கோப்பைக்கான ஈவெண்ட்ஸ் எல்லாம் எப்பொழுது நடைபெறும், எந்த வெனுவில் நடைபெறும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்குண்டான டோட்டல் ஷெட்யூலை விளையாட்டுத்துறை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த போட்டியை யார் தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் Notification அமுத்த மறந்துடாதீங்க. முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டிகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் கோப்பை மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை சிவகங்கை மாவட்ட விளையாட்டு அரங்கில் தொடங்கி வைத்துள்ளார். ஸோ இந்த sports development authority of Tamil Nadu வந்து இதுக்குண்டான ஷெட்யூலை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடோட பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் ஈவென்ட் ஷெட்யூல்னு இருக்குது. இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஈவெண்ட் ஷெட்யூல் வந்து கொடுத்துட்டாங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த விளையாட்டு மைதானத்தில் எந்த தேதியில் எந்த பிரிவுக்கு உண்டான விளையாட்டுகள் நடக்கிறது அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இங்கே பிடிஎஃப்ல கொடுத்துட்டாங்க. ஸோ நான் இப்போ வந்து கோயம்புத்தூர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். கோயம்புத்தூர் ஓப்பன் பண்ணால் கோயம்புத்தூர் பள்ளி மாணவ பிரிவுகள், கல்லூரி மாணவ மாணவியர் பிரிவுகள், அரசு ஊழியர் ஆண்கள் பெண்கள், பொது பிரிவு ஆண்கள் பெண்கள், மாற்றுத்திறனாளர்கள் இருப்பாளருக்கும் உண்டான பிரிவுகளை கொடுத்துட்டாங்க. இவங்க விளையாடக்கூடிய விளையாட்டு, அதுக்குண்டான தேதி, நடைபெறும் இடம் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. இந்தந்த தேதியில் இந்தந்த விளையாட்டுகள் இந்தந்த மைதானத்தில் நடைபெறும் என்று சொல்லிக்கிறாங்க. இது வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா district sports and youth welfare officer கோயம்புத்தூர்லேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஜனலுக்கு உண்டான ஈவெண்ட் ஷெட்யூலும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே ரீஜனல் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூருக்கு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்ல தான் நடக்குது ரீஜனல் மேட்சஸ். ஸோ அதுக்கு உண்டான நடைபெறும் தேதி, விளையாட்டுக்கள் என்னென்ன, பிரிவுகள் யார் யார், நடைபெறும் இடம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். யார் யார் அப்ளை பண்ணாங்க, இவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், ஸ்பாட் என்ட்ரி கிடையாது. அது இல்லாமல் இந்த விளையாட்டு போட்டிகள் கலந்து கொள்ள வருபவர்கள் கீழ்கண்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வரணும். அதாவது அது பள்ளி பிரிவோ அல்லது கல்லூரி பிரிவோ இருந்தாலும் ஆதார் அட்டை, போனஃபைட் சர்டிஃபிகேட் ஸ்கூல் அல்லது கல்லூரியில் பெறப்பட்டது, வங்கி கணக்கு புத்தகம் இண்டிவிஜுவலோடது, புகைப்படம் அவரவர்களோட புகைப்படம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் இப்படி சொல்லிக்கிறாங்க. ஸோ இது வந்து காமன் ஃபார் ஆல், எல்லாத்துக்குமே இது வந்து கம்பல்சரி. இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்ப முக்கியமான information. Sports development authority of Tamil Nadu வெளியிட்ட சிஎம் ட்ரோஃபிக்கு உண்டான ஷெட்யூல் வந்து பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பே நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் Notification அமைத்து மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.